நியோ மேக்ஸ் நிறுவனத்தின் அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையினரால் அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது. நியோ மேக்ஸ் நிறுவனத்தின் அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், முழு விவரம்.
நியோமேக்ஸ் நிறுவனம் மதுரையில் இருக்கக்கூடிய எஸ் எஸ் காலனி பகுதியில் தன்னுடைய தலைமையகத்தை வைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தது. இந்த நிதி நிறுவனத்தில் பாலசுப்ரமணியம், வீரசக்தி உள்ளிட்ட பலர் அதனுடைய இயக்குநராக செயல்பட்டு வந்தார்கள். கூடுதலாக, அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் நீங்கள் கொடுக்கின்ற பணத்தை நாங்கள் முதலீடு செய்தால் அதில் வரக்கூடிய பணத்தில் கூடுதலாக உங்களுக்கு அதிக அளவில் நாங்கள் பணம் தருகிறோம் என்று ஆசை வார்த்தையை கூறியதால் பல அரசு அதிகாரி, ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி உள்ளிட்ட பொதுமக்கள் பல நூறு கோடி ரூபாய் இதில் வந்து தங்களுடைய பணங்களை முதலீடு செய்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் துவக்கப்பட்ட இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகாக முறையாக அந்த பணத்தை அந்த முதலீட்டாளர்களுக்கு கொடுக்காததால் தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த நிதி நிறுவனத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் உடனடியாக முடக்க வேண்டும் என கூறி அந்த பொதுமக்கள் பல நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கு ஒருபுறம் நிலுவையில் இருக்கிறது. இதனிடையே அமலாக்கத்துறையின் சார்பாக இந்த வழக்கும் விசாரணை செய்யப்பட்டு தற்போது நிதி அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய பல்வேறு சொத்துக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. அந்த சொத்துக்களில் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தற்போது இந்த மார்க்கெட் நிலவரம் என்று சொல்லக்கூடிய தற்போது நிலவரத்தின்படி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த சொத்துக்களை அமலாக்கத்துறை தற்போது முடக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிதி நிறுவனம் வந்து தன்னுடைய இந்த முதலீட்டின் மூலமாக, அதை நியோமேக்ஸ் குரூப் என்ற அடிப்படையில் பல மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள், அதே போன்று பல லாஜிஸ்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள், பர்னிச்சர் மேனுஃபேக்சரிங் சொல்லக்கூடிய நிறுவனங்கள் என பல இடங்களில் தன் முதலீடு செய்திருக்கிறார்கள். எனவே அவற்றையும் தொடர்ந்து கண்காணிக்க கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மேலும் இந்த நிதி நிறுவனத்துடைய மொத்தம் சொத்து என்பது கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று ஏற்கனவே கணக்கிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தொடர்ந்து இந்த நிதி நிறுவனத்துடைய சொத்துக்களை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த நிதி நிறுவனத்தில் முதலீடுகள் பெறப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மோசடி தொடர்பாக அந்த ஏற்கனவே பெறப்பட்ட அந்த பணத்தை திருப்பி ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.